Delta Weatherman Hemachandra வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ச்சியாக டிட்வா புயலின் தற்போதைய நிலவரம் குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துல மின்கம்பம் அறுந்து விழுந்து உயிரிழந்த பத்தொன்பது வயது சிறுவன் மற்றும் கும்பகோணம் மாவட்டத்துல நமக்கு வீடு இடி இடிந்து விழுந்து இருபது வயது பெண்மணி உயிரிழந்திருப்பது, தூத்துக்குடி மாவட்டத்திலும் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருப்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தொடர்ந்து எச்சரித்து வந்தோம். குறிப்பாக நவம்பர் இருபத்தி எட்டு முதல் நவம்பர் முப்பதாம் தேதி காலை வரையிலான முப்பத்தாறு மணி நேரம் காவிரி டெல்டா பகுதி மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு தொடர்ச்சியாக பதிவு செய்திருந்தோம். இந்த புயலின் தீவிரம் அப்படி இருந்தது. குறிப்பா இலங்கையில் வரலாறு காணாத பாதிப்பை ஏற்படுத்திய டிட்வா புயல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக காவிரி டெல்டா கடலோர பகுதிகளில் நிலவி தற்போது வட தமிழக கடலோர பகுதி நோக்கி நகர்ந்து நகர்ந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசையில் சென்னை கடற்கரையோர பகுதிகளை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. பிறகு சென்னைக்கு அருகே வந்து இன்றிரவு அதே இடத்துல மையம் கொள்ளும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக டிட்வா புயலின் காரணமாக கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக நாகை மாவட்டம் கோடியக்கரையில் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. காரைக்காலில் இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டரும் நாகப்பட்டினத்தில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி, அதாவது நவம்பர் முப்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி காரைக்காலில் பத்தொன்பது சென்டிமீட்டர், செம்பனார் கோயிலில் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் பதினேழு சென்டிமீட்டர், நாகப்பட்டினத்தில் பதினைந்து சென்டிமீட்டர், மயிலாடுதுறையில் பதினான்கு சென்டிமீட்டர், சீர்காழியில் பதினான்கு சென்டிமீட்டர், திருவாரூரில் பதினான்கு சென்டிமீட்டர், தங்கச்சி மடத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர், தொண்டி ராமநாதபுரம் தொண்டியில் பதிமூன்று சென்டிமீட்டர், தஞ்சை மாவட்டம் கருங்குளத்தில் பனிரெண்டு சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் பனிரெண்டு சென்டிமீட்டர், கோடியக்கரை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் தலா பனிரெண்டு சென்டிமீட்டர், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கோடையில் தலா பத்து பதினோரு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல தற்போது பார்த்தோம்னா அந்த டிட்வா புயல் இலங்கைக்கு இலங்கையிலிருந்து தொடர்ச்சியாக காவிரி டெல்டா கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து தற்போது வட தமிழக கடற்கரையோர பகுதிகளில் குறிப்பா கடலூருக்கு கிழக்கே வடகிழக்கே மையம் கொண்டிருக்கு. இன்று இரவு சென்னையை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் காவிரி டெல்டா கடலோர பகுதிகளில் முழுமையாக கடல் பகுதியை அடைந்த பிறகு புயலின் மையப்பகுதி நோக்கி வறண்ட காற்றின் ஊடுருவலும் அதே போல காற்று முறிவும் பெரிதாக பாதிக்கப்பட்டது. தற்போதைய நிலையிலும் அந்த வறண்ட காற்றின் ஊடுருவல் தொடர்ச்சியாக காணப்படுது. இன்று இரவு நேரத்துல சென்னையை அடையும் போது மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஊடுருவல் காரணமா இந்த வறண்ட காற்று விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல ஈரப்பதமான காற்று புயலின் மையப்பகுதி நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல நமக்கு நெல்லூருக்கும் ஆந்திர மாநிலம் நெல்லூருக்கும் தெற்காந்திராவின் நெல்லூருக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் புதிய மேக குவியல்கள் உருவாவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அது தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டிய ஒன்றாக மாறியிருக்கு. புதிய மேகங்கள் உருவாகும் போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல இன்று இரவு பரவலான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தொடர்ச்சியாக இந்த புயல் கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். அதே போல புயல் புயலாகவே நமக்கு கடல் பகுதியில் நீடித்து வருகிறது.
இன்று நள்ளிரவு நேரத்துல நிலப்பரப்பை நெருங்கும் போதுதான் வலுவிழக்க இருக்கு. புயல்ல வந்து மேக கூட்டங்களை உருவாக்க முடியாமல் தான் சற்று வந்து சிரமப்படுதோ தவிர புயல் புயலாக தான் நீடிக்குது. இன்று நள்ளிரவு நிலப்பரப்பை அடை நெருங்கும் போதுதான் வலுவிழக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா கடல் சீற்றம் தொடர்ச்சியாக காணப்படும். அதே போல கடல் கொந்தளிப்பும் அதிகமாக காணப்படும். வார விடுமுறை நாட்கள் என்பதனால இன்றைய ஒரு நாள் மட்டும் கடலுக்கு கடற்கரை பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. பொதுமக்கள் கடற்கரைக்கு சென்றாலும் கடலில் இறங்குவதை தவிர்க்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏற்கனவே மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த டிட்வா புயலினால. இளம் இளைஞர்கள் வரக்கூடிய அடுத்த ஒரு நாள் மட்டும் சற்று பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நம்ம இந்த புயலின் தாக்கம் நாளை முதல் முழுமையாக விலகும். அதே போல தரைக்காற்றின் அறிவிப்பு இந்திய வானிலை மையத்திலிருந்து வந்திருக்கு. புயல் கடல் பகுதியில் இருப்பதன் காரணமா தரைக்காற்று சற்று அதிகரித்து வீசக்கூடும், ஆனால் பாதிக்கும் அளவிற்கு இருக்காது. தரைக்காற்றின் வேகம் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி அதிகபட்சமான காற்றுகள் வீசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த புயலை பொறுத்தளவிற்கு நமக்கு ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல இன்று இரவு நேரத்துல தரைக்காற்று வேகம் அதிகரித்து வீசும். குறிப்பா நமக்கு காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மேற்கு திசையிலிருந்தும் வடகோடி மாவட்டங்கள்ல வடக்கு திசையிலிருந்தும் தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புயல் சென்னைக்கு அருகே நிலை கொண்டு வலுவிழந்து ஒரு தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஈரப்பதமான கிழக்கு திசை காற்றை எடுத்துக்கொண்டு மீண்டும் வந்து தமிழகத்தை நோக்கி திரும்பும்னு எதிர்பார்க்கலாம். வலுவிழந்து வருவதன் காரணமா வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா காவிரி படுகை மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்த தொடர் கன மிக கனமழை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பெய்த அதிக கனமழையின் காரணமா பல இடங்கள்ல சம்பா தாளடி பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. விவசாயிகள் முழுமையாக தண்ணீரை வடிய வைக்கும் வேலைகளில் ஈடுபடுங்கள். நாளை முதல் வானிலை சற்று சீராக மாறும். ஆனால் மீண்டும் இந்த கிழக்கு காற்றின் வருகையினால டிசம்பர் இரண்டு முதல் மழை இடையூறு என்பது இருக்கும். அதே சமயத்தில் மிக கனமழைக்கோ அல்லது அதீத கனமழைக்கோ வரக்கூடிய நாட்கள்ல வாய்ப்புகள் இல்லை. தொடர்ச்சியாக நம்ம இந்த புயலின் பாதையை வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். இன்று இரவு சென்னைக்கு அருகே மழை மேகங்கள் உருவாகும் பட்சத்தில் அது குறித்தான தகவல்கள் நமக்கு நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். இந்த புயல் உருவானது முதலே இலங்கையில் உருவாகி தமிழகம் நோக்கி நகரும் என்பதையும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்திருந்தோம். இந்த சூழல்ல இலங்கையில் பெரும் பாதிப்பை, வரலாறு காணாத பாதிப்பை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது புயலே பாதிக்கப்பட்டிருக்கு. இது பாதிக்கப்பட்டிருந்தாலும் அலட்சிய போக்காக மக்கள் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடாது, சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். குறிப்பா நாளை வரைக்கும் கடற்கரையோர பகுதிகளுக்கு செல்லாமல் இருந்தாலே போதும், தங்களது வீடுகளில் பாதுகாப்பாக இருந்தாலே போதும். மற்றபடி இது பாதிக்கும் புயலல்ல, காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது என்று தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்தோம். காற்று பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. இந்த நமக்கு ஊடுருவல் காரணமாக மழைப்பொழிவு சற்றே குறைந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா நாகை கோடியக்கரையிலாம் இரண்டு நாட்கள்ல முப்பத்தாறு சென்டிமீட்டர் அளவிற்கும், காரைக்காலில் கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு பதிவாகி இருப்பதை பார்க்க முடியுது. காவிரி டெல்டாவின் பல இடங்கள்ல விவசாய விளைநிலங்கள் பெரிதாக சம்பா தாளடி பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதையும் பார்க்க முடியுது. தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.